Hello friends, ChinnaMarumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம தனம் இருந்துட்டு என்னக்கா நல்லா மூக்கு உடஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவமா ஏ இங்கே வாடின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் மாமா என்ன அக்கா அடிக்கிறா மாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது தனம் இருந்துட்டு சேதுக்கிட்டே போயிட்டு இங்கே பாருங்க மாமா, அக்கா என்ன அடிக்க வரா பாருங்க மாமா அப்படின்றாங்க. இங்கே பாரு தனம், உங்க அக்கா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கா, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்றாங்க. நீங்க கரெக்டாக தான் பண்ணீங்க மாமா, அக்காக்கு அப்பதான் புரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மலர் இருந்துட்டு இங்க பாரு தமிழ், நீ பண்றது ரொம்ப தப்பு தமிழ். இப்போ மாமாவே இவ்வளோ இறங்கி வர்றாருல்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்காக இவ்வளோ யோசிக்கிற? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, ஏன் தமிழ் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லக்கா அவரு ஊர் முன்னாடி வச்சு என்னை எவ்வளோ பெரிய கேள்வி கேட்டாரு, இந்த குழந்தைக்கு நான் அப்பாவே இல்லைன்னு சொல்றாரு, அப்ப எவ்வளோ பெரிய சந்தேகம் என் மேல, இது எவ்வளோ பெரிய அவமானம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மலரு, இங்க பாரு தமிழ், மாமா ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாரு, அப்ப இருந்த கோவத்துல ஏதோ குடிச்சிட்டு இருந்தாரு இல்லையா, அதனால அப்படி எல்லாம் பேசியிருப்பாரு. அவர் மனசுல இருந்து இந்த இப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கவே வந்திருக்காது. தமிழ் அவரை புரிஞ்சுக்கோ தமிழ், உனக்காக எவ்வளவு பண்றாரு, அதை வச்சாவது நீ புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா, இங்க பாருக்கா, எனக்கு இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை, நான் அப்புறமா இதை பத்தி பேசிக்கலாமே ப்ளீஸ்க்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி உருட்ட ஆரம்பிச்சாராங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கோவமா தன்னோட பையனுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு ராஜாங்கத்துக்கு மேல பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு என்னோட பையன் உங்க உசுரை காப்பாத்துனதுக்கு இந்த நன்றி கடன் தான் பண்ணுவீங்களா? அந்த எம்எல்ஏ என்னோட பையனை பார்த்து என்ன கேள்வி கேட்டான், இப்போ நீங்க அவனுக்காக ஏதாச்சும் பண்ண போறீங்களா இல்லையா? அவனுக்குன்னு சொந்தமா ஏதாச்சும் பண்ணி ஆகணும், நீங்க பணமாவோ இல்ல சொத்தாவோ அவனுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க, இங்க பாருடி, இனிமேலும் நம்ம பொறுத்துக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. அந்த ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு நம்ம உங்களோட உசுரை காப்பாத்துனதுக்காக நீங்க இதுதான் நன்றி கடனா, உங்களோட உசுரை காப்பாத்துறதுக்காக நன்றி கடனா நீங்க ஏதாச்சும் எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்க தாண்டி போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு ராஜாங்கத்துக்கு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஏண்டி மோகனா, தமிழ் இந்த வீட்டு பக்கம் வந்தாள் அடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எதுக்காக அத்தை கேட்குறீங்க, இன்னும் இந்த பக்கம் வரல அத்தை, அவ வந்தானா என்கிட்ட வர சொல்லுடி, அவகிட்ட கொஞ்சம் நான் பேசணும் அப்படின்றாங்க. என்னத்தாச்சு, எதுக்காக பேசணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பாருடி, நான் அவகிட்ட தனியா பேசணும்டி, அதுக்காக தாண்டி நீ அவ வந்தா வர சொல்லுடி அப்படின்றாங்க. சரிங்க அத்தை, நான் வர சொல்றேன் அத்தை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மோகனா இருந்துட்டு போயிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, என்னங்க இன்னைக்கு என்ன சமைக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சதை சமைக்கணும் போல ஆசையா இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மோகனா புதுசா இந்த மாதிரி எல்லாம் கேக்குறேன், இந்த மாதிரி எல்லாம் எப்பவும் என்கிட்ட கேட்க மாட்டியே, நீ எதை செஞ்சு வச்சாலும் நான் சாப்பிடுவேன், நீ செய்யறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் மோகனா அப்படின்றாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது கருப்பு இருந்துட்டு வராரு. வந்த உடனே ஐயா நீங்க கூப்பிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு சேது ஐயா சொல்லியிருந்தாரு. என்னய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நான் தான் வர சொன்னேன், கட்சி வேலையா வெளியே போகணும், நீ என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னய்யா கேக்குறீங்க, கண்டிப்பா நானும் வரேன். எங்க அந்த சன்னாசி கிட்ட சொல்லியிருந்தேன், எங்க போயிருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகவும் நம்ம தமிழ் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராங்க. அதுக்கப்புறம் என்ன, காட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் ஒருத்தர் நம்ம கருப்பு கிட்ட கேட்டு இருந்திருப்பாங்க. அந்த கருப்பு இருந்துட்டு போகவும், அதாவது கருப்பு இருந்துட்டு தமிழை பார்த்துட்டு, தமிழை உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் தமிழ், காட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு, காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தெல்லாம் எனக்கு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னென்ன இப்போ திடீர்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல தமிழ், காட்டுக்குள்ள நடந்ததெல்லாம் ஒரு சிலரெல்லாம் பேசிக்கிட்டாங்க, அவங்க பேசுனதெல்லாம் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன். அங்க உன்னை யாரோ அடிச்சுட்டு உங்ககிட்ட இருந்த மருந்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஆமா ஆமாண்ணே, உங்களுக்கு எப்படி நான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இந்த விஷயத்த போஸ் தான் பண்ணிருப்பானோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாண்ணே, நான் காட்டுக்குள்ள இருந்து எல்லா மருந்தையும் எடுத்துட்டு வழி வரும்போது நம்ம அதாவது சேது மாமாவை காணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே வந்திருந்தேன். அந்த நேரம் பார்த்து என் பின்மணில யாரோ அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தை யாரோ எடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஆனா யார் எடுத்துட்டு போனாங்கன்னாலாம் தெரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம கருப்பு இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், இந்த விஷயத்த பண்ணது போசுன்னு தான் எனக்கு தோணுது. நீ இதை கொஞ்சம் தீவிர விசாரிச்சுன்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். நீ அவன்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த பேசு, அவனோட மூஞ்சி ரியாக்ஷன் எல்லாம் எப்படி மாறுதுன்னு பாரு. மாறின அப்புறம் கண்டிப்பா அவன் தான் சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனே என்ன மாமா, என்ன முக்கியமான ரகசியமெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? இல்ல மாப்பிள்ள, ரகசியமெல்லாம் இல்ல மாப்பிள்ள, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, ரகசியம் பேசினாலும் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க, நாங்களும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவோம்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் எதுவும் பேசலடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாமே ரீவன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா தமிழுக்கு எந்த விஷயமும் ஞாபகத்துல வரவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் மயக்கத்துல, அதாவது தலையில அடிச்ச உடனே மயங்கி விழுந்துட்டாங்க இல்லையா, அந்த மயங்கி விழுந்ததுல ஏதாச்சும் ஒரு ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு ரீவைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களால யோசிக்கவே முடியல. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு தமிழை பாக்குறாங்க. தமிழை பார்த்த உடனே தமிழ் இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு அத்தை வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம அத்தை கிட்ட, இல்லடி, உன்னை அத்தை கூப்பிட்டுட்டே உங்ககிட்ட தனியா ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன், போயிட்டு பாட்டிக்கிட்ட என்னன்னு பேசிட்டு வந்துரு அப்படின்றாங்க. அம்மாச்சி என்ன கூப்பிட்டாங்களா, என்ன விஷயம் அத்தை அப்படின்றாங்க. எனக்கே தெரியல, நான் என்ன விஷயம்னு கேட்டதுக்கு என்கிட்டயும் எந்த விஷயமும் சொல்லல, நீயே போய் கேட்டுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அந்த நேரம் பார்த்து ஈஸ்வரியும் வராங்க. ஈஸ்வரி வந்த உடனே ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக்ல அங்கேயே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, உங்களை எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து என்னோட பையன் காப்பாத்திருக்கான். அந்த காப்பாத்துனதுக்காக எந்த நன்றி கடனுமே நீங்க செய்யவே இல்லை மாமா அப்படின்றாங்க. என்ன ஈஸ்வரி நீ பேசுற அப்படின்னு கேட்கவும் நம்ம போஸ் வந்து அங்க நிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு ஏதோ சாதிச்ச மாதிரி ஏதோ திமிரா நின்றுட்டு இருக்காவும். இதை பார்த்து நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, நீ கேட்கற விதமே சரியில்லை, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைன்னு இல்ல மாமா, நீங்க என்னோட பையன் உங்க உசுரை காப்பாத்துனதுக்காக நீங்க என்னோட பையனுக்கு என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. இங்க பாருங்க மாமா, நீங்க ஏதாச்சும் என்னோட பையனுக்கு பண்ணணும். அந்த எம்எல்ஏ பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அந்த சிட்ரஸ் எம்எல்ஏ வந்து வந்தான்ல, அந்த எம்எல்ஏ என்னோட பையனை பத்தி என்ன பேசுனான்னு நீங்க பாத்தீங்களா? கண்டிப்பா அவன் வந்து என்னோட பையனுக்கு மரியாதை கொடுக்கற மாதிரியே எனக்கு தெரியல. நீங்க அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒண்ணு தனியா கொடுத்தா மட்டும்தான் அவனுக்கு மரியாதையே இருக்கும். இங்க பாருங்க மாமா, அவனுக்கு நீங்க தனியா ஏதாச்சும் கொடுக்கணும். அதுவும் என்னோட பையன் உங்க உசுரை காப்பாத்துறதுக்காக அவனுக்கு ஏதாச்சும் சன்மானம் மாதிரி கொடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அப்பதான் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருடி, ஏன்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, உனக்கு கூறுது கெட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, என்னோட பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த காட்டுக்குள்ள போயிட்டு அந்த வண்டு கடியெல்லாம் தாண்டி இந்த மருந்தை எடுத்துட்டு வந்தான். அப்படி எடுத்துட்டு வந்து இந்த அப்படி எடுத்துட்டு வந்த இந்த மருந்தை எடுத்துட்டு வந்து இங்க மாமாவை தானே காப்பாத்துச்சு. மாமாக்காக தன்னோட உசுரை கூட பொருட்படுத்தாம போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தான்ல, இதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா மாமா இறந்து போயிருப்பாரு, பரவாயில்லையாத்த அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த மாதிரி எல்லாம் பேசாதடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் கேட்கறதுல தப்பே இல்லை. இங்க என் பையன் பண்ணதுக்கு ஏதாவது உதவி தானே கேட்கிறேன், அதை கூட பண்ண மாட்டாரா மாமா? இங்க பாருங்க மாமா, நீங்க பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமான ஒரு கோவத்தோட அதுக்கப்புறம் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க ஏதாச்சும் கண்டிப்பா போஸுக்கு ஏதாச்சும் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ராஜாங்கம் கேட்கவும் அந்த நேரம் பார்த்து தமிழ் இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இவன் எதுவுமே பண்ணாம இவனுக்கு என்னத்துக்கு இதெல்லாம், அதுவும் செய்யாத ஒண்ணுக்கு இவ்வளோ பெருமை பீத்திட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சன்னாசி உள்ள வராரு. உள்ள வந்த உடனே எல்லாருமே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன என்ன நடக்குதுங்கன்னு தெரியாம சன்னாசி இருந்துட்டு, என்னென்ன என்னாச்சு, எதுக்காக ஈஸ்வரி இங்க வந்து பேசிட்டு இருக்கா, ஏ ஈஸ்வரி என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க, நம்ம பையன் மாமாவை காப்பாத்துனதுக்காக ஏதாச்சும் சொத்தை எழுதி கொடுக்க சொல்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட சன்னாசி இருந்துட்டு, ஏ என்னடி பேசுற நீ, இப்படியெல்லாம் பேசுவன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக இப்படி நான் ஏதோ கடன் கொடுத்துற மாதிரி கேட்டுட்டு இருக்க, எனக்கு புரியல எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, நீங்க பாருங்க, இங்க பாருங்க, இன்னைக்கு பொண்ணு பக்கம் வந்த அந்த சிட்ரஸ் எம்எல்ஏ நம்ம பையனை பார்த்து என்ன கேள்வி கேட்டான், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம எப்படியெல்லாம் பேசினா, நம்ம பையனை எப்படி அசிங்கப்படுத்தினா, அதனாலதான் மாமா கிட்ட அதாவது சும்மா வந்து கேட்டா எதுவும் கொடுக்க மாட்டாரு. அதனாலதான் இது அதாவது என்னோட பையன் உங்க உசுரவே காப்பாத்திருக்கான், அவனுக்காக நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சன்னாசி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, எதிரி இங்க பாருடி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடி, நீ பண்ற வேலை எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நம்ம பையனுக்காக இதை கூட பண்ணக்கூடாதா? நீங்க எத்தனை வருஷமா கட்சியில இருக்கீங்க, ஆனா உங்களுக்குன்னு எந்த மரியாதையுமே கிடைச்சது இல்லையே. ஆனா இப்போ மாமா உசுரை காப்பாத்துனதுக்காக இப்போ ஏதாச்சும் என்னோட பையனுக்கு பண்ணியதான் ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி பயங்கர கோவத்தோட, கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா, நீங்க பண்ற வேலை எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கோவமா, ஏய் இந்த விஷயத்துல நீ எதுக்கு நீ மூக்க நுழைக்கிற, நீ எதுக்காகடி வர அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நான் வராம வேற யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா கோவம் வர்றாரு. இங்க பாரு தமிழ், நீ எதுக்காக இந்த விஷயத்துல வர அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்துல ஒரு பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு, இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் வந்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரி இருந்துட்டு படபடன்னு, ஏ என்னடி உண்மை இருக்குது, எங்களை பார்த்தா உனக்கு எப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க ஒரு உண்மையான விஷயத்த பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க பயப்படாம எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். ஆனா நீங்க பண்ணதே ஒரு ஃப்ராடுத்தனம், ஃப்ராடுத்தனத்துக்கு எதுக்கு நீங்க நிலமெல்லாம் எழுதி கேக்குறீங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லாத அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ மேலும் மேலும் பேசிட்டே போனோம்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். இந்த வீட்டுக்குள்ள எதுக்காக வந்த, நீ உன்னை இந்த வீட்டுக்குள்ள யார் விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அப்பதான் இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி, நான் தாண்டி வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதை கேட்ட தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, போஸ் பண்ண வேலையெல்லாம் நான் சொல்றேன், அந்த காட்டுக்குள்ள போய் எந்த மருந்துமே போஸ் எடுக்கவே இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் என்னடி சொல்ற நீ, என்னோட பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த காட்டுக்குள்ள அந்த வண்டுகள் எல்லாம் தாண்டி அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தான், யாரடி உனக்கு சொன்னது என்னோட பையன் வந்து எடுத்துட்டு வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க நான் தான் சொல்றேன், இந்த விஷயத்த நான் இத்தனை நாளா மறைச்சு வச்சிருந்ததுக்கு காரணம் இந்த வீட்டுல எந்த பிரச்சனையுமே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். ஆனா நீங்க அதை வச்சுயே இவ்வளோ பெரிய சதி திட்டத்தை தீட்டும் போது நான் எதுக்கு உண்மையெல்லாம் சொல்லாம இருக்கணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருடி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காத, எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். இங்க பாருங்க மாமா, இவ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கா, நீங்க பாட்டுக்கு அமைதியாவே இருக்கிறீங்க அப்படின்றாங்க. அப்புறம் சன்னாசி இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, நீ பேசிட்டு இருக்கப்போ மாமா சும்மா அண்ணன் சும்மா தான் நின்று உட்காந்துட்டு இருந்தாரு, இப்ப மட்டும் நீ எதுக்காக கத்திட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, தமிழ்ச்செல்வி என்ன பேசுறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அவ கண்டதையும் ஒளரி ஒளரி கொட்டியிருப்பா, இப்போ நம்ம அதை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா, இல்ல வேண்டாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நீங்க நான் சொல்றதை கேட்டா கண்டிப்பா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க, இந்த விஷயத்தால கண்டிப்பா இவங்க எல்லாருமே வீட்டை விட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நான் இதை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இதை வச்சு இவங்க எவ்வளவு பெரிய சதி திட்டம் தீட்டுறாங்க, உங்களவே அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, நீங்க எதுவுமே அவங்களுக்கு பண்ணாத மாதிரியும் அவங்க வந்து எதுவுமே இந்த வீட்டுல அனுபவிக்காத மாதிரி தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க என்னால முடியல மாமா, அதனாலதான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ ரொம்ப நேரமா இதை தான் சொல்லிட்டு இருக்க, ஆனா என்ன விஷயம்னு சொல்லவே மாட்டேங்கிற, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நானும் சேது மாமாவும் அன்னைக்கு காட்டுக்குள்ள போனோம் இல்லையா, அதுக்கப்புறம் போஸும் வந்திருக்காரு. போஸ் இருந்துட்டு காட்டுக்குள்ள மேல வரவே கிடையாது. ஏன்னா காட்டுக்குள்ள நிறைய வண்டுகள் இருக்கிறத பார்த்துட்டு இப்படிக்கா போனா கண்டிப்பா நம்ம உசுரோட வரமாட்டோம்னு போஸுக்கு தெரியும். அதனால போஸு வரவே இல்லை. நானும் சேது மாமாவும் தான் அதை போய் எடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்ன, பாதி வழியில சேது மாமாவா ஆளை காணோம். அதுக்கப்புறம் என்ன, எங்கேயோ தேடி தேடி அலைஞ்சிட்டே இருந்தா அவரை. அந்த நேரம் பார்த்து யாரோ என்னோட பின் மண்டையில அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போனது போஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இந்த விஷயம் எப்படி இவளுக்கு தெரிஞ்சது, இவளுக்கு தெரியாம தானே இது எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரு. அப்புறம் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு கிட்ட இங்க பாரு, என் மேல என்ன கோவம் உனக்கு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்க பாரு நான் செய்யாத விஷயத்தெல்லாம் நீ பண்ணன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும், எதுக்காகம்மா இங்க பாருமா, உன் முன்னாடி என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு, இங்க பாருங்க, இங்க பாருங்க பெரியப்பா, உங்களோட உசூரை காப்பாத்துறதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தேன். நீங்க இப்போ எந்த ஆதாரமும் இல்லாம அவ சொல்றத நீங்க நம்ப போறீங்களா, என்னோட கஷ்டத்தை எல்லாம் வீணாக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து வராது, உள்ள வந்த உடனே பயங்கரமா சண்டை போட்டுக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது வந்துட்டு அப்பா என்னப்பா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க, இங்க பாருங்க மாமா, நான் சொல்றதுதான் மாமா உண்மை. நீங்க போஸை ஒரு 3 வாட்டி நீங்க மிரட்டுற மாதிரி பேசுங்க, கண்டிப்பா அவங்க பேசுறதுல ஒரு சேஞ்சஸ் தெரியும், அதுலயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு சன்னாசி கிட்ட, சன்னாசி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லுங்கண்ணே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உங்க பையன் சொல்றது உண்மையா பொய்யான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே, நீங்க என்ன பண்ணாலும் நான் அதை ஏன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கவே மாட்டேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா அப்படியே ஒரு மாதிரி வெளுவெளுன்னு ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசி கிட்ட இங்க பாரு, இங்க பாரு சன்னாசி, போயிட்டு அந்த பெல்ட்டை எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா நீ இதை பாத்துக்கிட்டு அமைதியாவே நின்றுட்டே இருக்கியே, இங்க பாரு பெல்ட் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாரு, இங்க பாருமா இந்த அடியெல்லாம் என்னால தாங்க முடியாதம்மா, இப்போ அவங்க கிட்ட பேசுமா, எதுக்காகம்மா அமைதியாவே நின்றுட்டு இருக்க, டேய் உண்மையெல்லாம் இப்படி போட்டு உடைச்சிட்டாலேடா, நான் என்னடா பேசுறது, இனிமே ஏதாச்சும் பேசுனா மாட்டிப்பங்களோட பயமா இருக்குடா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு இங்க பாருமா, என்னால சத்தியமா அடியெல்லாம் தாங்க முடியாதுமா, ப்ளீஸ்மா ஏதாவது பண்ணி இதை தடுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசி இருந்துட்டு பெல்ட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு நம்ம போஸ் இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு ரொம்பவே தைரியமா இருக்கிற மாதிரி வராரு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள ரொம்பவே பயந்துகிட்டு தான் இருக்காரு. ஆனா வெளியே காட்ட மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க பாருடா, தமிழ் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா, அவ ஏதோ பொய் சொல்றா, என்னோட வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவ இப்படி எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவ சொல்றதை வச்சு நீங்க என்ன நம்பாம இருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரு சன்னாசி, கண்டிப்பா இவன் தான் பண்ணிருப்பான், இவன் திருட்டு மொழிய பார்த்தா கண்டிப்பா இவன் தான் பண்ணிருக்க மாதிரி தெரியுது, இவனுக்கெல்லாம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு கண்டிப்பா அந்த பொண்ணோட வாழ்க்கை தான் கெடும், இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும், இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க அத்தை, என்னோட பையனை பத்தி என்ன பேசுறீங்க, உங்களோட பையனை உன்னோட பையனை வந்து காப்பாத்துனதுக்காக நீங்க இப்படிதான் நன்றி கடன் காட்டுவீங்களா? நீங்க எதுவுமே பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஆனா அவனை இவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா அப்படின்றாங்க. இங்க பாருடி, உனக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதாடி, அவன் பண்ணாத ஒரு செயலை பண்ண பண்ணன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பெருமை பீத்திட்டு இருக்கான், அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல, இப்போ நாங்க பேசுறதுதான் உனக்கு தப்பா தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த, இங்க பாருடி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நீங்க பண்ண வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, எல்லா உண்மையும் வெளியே வந்துட்ட அப்புறமும் இப்படி எல்லாம் நடிக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாரு ஈஸ்வரி, நீங்களா உண்மையை சொல்லிட்டா கண்டிப்பா நீங்க தப்பிச்சிருவீங்க, இல்லைன்னா கண்டிப்பா அதோட விளைவு பெருசா இருக்கும், அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு பயந்துகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு ஒரே அடி தரையில் அடிக்கிறாங்க. அந்த அடியை பார்த்துட்டு பயங்கரமா பயந்துடுறாரு. இந்த அடியை நமக்கு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நம்மளால தாங்க முடியாது, என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம பயந்துகிட்டே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க பெரியப்பா, அவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு என்னை இப்படி எல்லாம் அடிக்க வரீங்களா பெரியப்பா, என் மேல உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா தமிழ்ச்செல்வி இப்படி சொல்லாததுக்கு முன்ன எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா இப்போ எனக்கு சுத்தமா நம்பிக்கை கிடையாது, உன் வாயில இருந்து உண்மை வர வரைக்கும் என்னால இந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க பெரியப்பா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க பெரியப்பா, உங்க உசுரை காப்பாத்துனதுக்கு நீங்க காட்டுற நன்றி கண்டனா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, இங்க பாருடா, இங்க பாருடா போஸ், உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ செஞ்ச எல்லாத்தையும் இப்போ உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பா உன்னோட வாழ்க்கை நல்லாவே இருக்காது, இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, அவ கண்டதை உளறிட்டு இருக்கானா, நீங்களும் அதையே கேட்டுட்டு இப்போ எங்களை எதை எதையோ சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா, உங்க உசுரை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு நன்றி கடனை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்ச கூட பாக்கலாமா மாமா அப்படின்னாங்க. அது அப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க பெரியப்பா, என்னோட தம்பியை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னோட தம்பி ரொம்ப பாவம், அவன் அடியெல்லாம் தாங்க மாட்டான் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கர கோவமா தரையில இன்னொரு அடி அடிக்கிறாங்க. அடிச்சதை பார்த்துட்டு பயங்கரமா அதை சித்ரா இருந்துட்டு அந்த பக்கம் போய் ஓடி போய் உக்காந்துக்கிறாங்க. இந்த எங்கடா நம்ம இந்த அடி நம்ம மேல விழுந்துருமோன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்களை யாருமே அசிங்கப்படுத்திட கூடாதுன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொன்னேன். அதே மாதிரி நீங்க யாருக்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது. எத்தனையோ பேர் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க உங்களை. அதனாலதான் எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை பத்தி உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சித்ரா இருந்துட்டு இங்க பாருடி, இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருடி, நீ சொல்லாத பொய்யாடி, நீ ஏமாத்தாத ஆளுங்களாடி, நீ இப்பவும் பொய் சொல்லி தானே ஏமாத்திட்டு இருக்க. இங்க பாருங்க, நான் பொய் சொல்லவே இல்லை. ஆனா என்னால ஒருத்தர் பொய் சொல்லி அந்த பொய்யை என்னால வெளியே சொல்ல முடியாம தான் அதை உள்ளக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு புழுங்கிட்டு இருந்தேனே தவிர நான் என்னால யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னையும் உங்களையும் கூட்டு சேர்த்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இனிமே நம்புறதும் நம்பாததும் உங்க பொறுப்பு. என்ன தலை அதாவது மாசமா குறன்னு கூட நினைக்காம என்ன தலையிலே அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போனவன் தான் அவன். அவனை நீங்க நம்ப போறீங்களா? அவனை நம்பாதீங்க. கண்டிப்பா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவனுக்கு கண்டிப்பா அவன் கல்யாணம் பண்ணி போற பொண்ணை நல்லா வச்சு பாத்துப்பானான்றதே டவுட்டு தான் மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா கடுப்புல, இங்க பாருங்க மாமா, அவ பேசுறதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு அமைதியா தானே நிக்கிறீங்க, எதுக்காக மாமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, என்னோட பையனை பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நான் உன்னோட பையன் இது வரைக்கும் உண்மையை சொல்லவே இல்லை, மழுப்பிக்கிட்டே தான் இருக்கான். ஆனா உன்னோட பையன் இப்படியெல்லாம் பண்றதை பார்த்து கண்டிப்பா தமிழ் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு பயங்கர கோவமா பக்கத்துல இருந்த கத்தி எடுத்து இங்க பாருடா, நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னா கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து கழுத்துல வச்சுக்கிறாங்க. வச்ச உடனே நம்ம போஸ் இருந்துட்டு பயந்துகிட்டே, இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க பெரியப்பா, தமிழ் சொல்றதெல்லாம் உண்மைதான். என் மேல இருக்க கோவம் உங்களுக்கு எல்லாமே போகணும்னா இப்படி ஒரு விஷயத்த பண்ணா உங்களுக்கு கோவம் போயிடுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ண, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு போயிட்டு ராஜாங்கத்தோட காலில் விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இப்படி ஒரு விஷயத்த இவன் பண்ணியிருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க, அதே மாதிரி என்னோட பையனையும் மன்னிச்சிடுங்க மாமா, உங்களோட உசுரை காப்பாத்துறதுக்காக இவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டான் தான் நினைச்சிட்டு இருந்தேனே தவிர இவன் இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடுன்னு மட்டும் சொல்லிட்டாதுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து சன்னாசி இருந்துட்டு, உங்களுக்கெல்லாம் புத்தியே வராதுடி, நீங்கெல்லாம் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டீங்க, நீங்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்க, உங்களுக்கு எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் கண்டிப்பா திருந்த மாட்டீங்க. இங்க பாருங்க மாமா, இவன் இங்க பாருங்க பெரிய நம்ம சன்னாசி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டே இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணே, கண்டிப்பா இந்த ஜென்மங்கள்லாம் திருந்த போறதில்ல, இனிமே இவங்கெல்லாம் இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு நானே சொல்றேன், நானே இவங்க எல்லாருமே வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க, நம்ம பையன் சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்குதா இல்லையாங்க? நம்ம பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கலையானே எனக்கு சுத்தமா புரியலங்க. நம்ம பையனை ஒரு நிமிஷமாவது நீங்க நினைச்சு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட சன்னாசி இருந்துட்டு, இங்க பாருடி, நம்ம வீடுன்னு நீங்க இந்த வீட்டை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டீங்க. ஆனா எத்தனையோ முறை மன்னிப்பு கேட்டோம், நீங்க எந்த தப்புமே பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்கும் நீங்க மட்டும்தாண்டி காரணமா இருக்கீங்க. இப்போ நீங்க இனிமே இந்த நிமிஷத்துல இருந்து இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க வந்துட்டு பயங்கர கோவமா சேதுவா அந்த பெல்ட்லயே ஒரு 2 நாள் அடி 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 அடின்னு அடிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இவ்வளவு பொய் சொல்லி என்னை ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு உங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது சொல்லுங்க. நீங்க இந்த மாதிரி இனிமே பொய் சொல்லக்கூடாது, நல்லபடியா திருந்தி வாழணுன்றதுக்காக தானே உங்களை தண்டிச்சு வெளியே அனுப்புனேன். ஆனா அந்த தண்டனைக்கு என்ன மரியாதை? அந்த தண்டனைக்கு நீங்க மரியாதை கொடுக்காம மேலும் மேலும் தப்பு தானே பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக தானே உங்களை தண்டிக்கிறது. நீங்க திரும்ப திரும்ப அதை தப்பு பண்ணிட்டே இருந்தா உங்களுக்கு என்ன என்ன தண்டனையை தான் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாருடி, என்னமோ ஓ நியாயஸ்தி மாதிரி பேசிட்டே இருந்தேடி, இப்ப பாருடி உன்னோட பையன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு. உன்னோட பையன் பண்ண வேலையில தமிழுக்கு ஏதாச்சும் ஆயிட்டு இருந்துச்சுன்னா என்னடி பண்றது, என்னடி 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 ஆயிக்கிறது, அதுவும் அவ வயித்துல 2 குழந்தை இருக்குடி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பத்தா அம்மாச்சி என்ன சொல்றீங்க, என்னோட வயித்துல 2 குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேக்குறாங்க. இதை கேட்ட தாம சேது இருந்துட்டு பயங்கர ஷாக்ல கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது நம்ம பாட்டி இருந்துட்டு சமாளிச்சிடுறாங்க. இங்க பாருடி, உன்னையும் நான் உன்னோட வயித்துல வளர்ற குழந்தையும் 2 பேரையும் சேர்த்து 2 பேருன்னு தெரியாம சொல்லிட்டேன்டி, அதுக்காக இப்படி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு இதை பாட்டி கிட்ட கேட்கணும், கண்டிப்பா பாட்டி ஏதோ நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு போசையும் சித்ரா நம்ம ஈஸ்வரி இவங்க 3 பேருமே வெளியே அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம இது வந்து யாரு, நம்ம தாமரை இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா அவங்க அம்மா கிட்ட போய் சாவித்திரி கிட்ட போயிட்டு பயங்கர சந்தோஷமா, இங்க பாருமா, நீ நம்ம எதுவுமே பண்ணாம இந்த கல்யாணமும் சரி அந்த நம்ம அத்தையும் சரி கண்டிப்பா அவங்க 2 பேருமே வீட்டுல இருக்க மாட்டாங்க போலமா, வீட்டுல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் நம்ம சாவித்திரிக்கு பயங்கர சந்தோஷம். என்னடி சொல்ற, இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாமா இப்படியெல்லாம் நடந்துச்சு, இப்பதான் பாத்துட்டு வரேன், இதெல்லாம் பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு தெரியுமா, உன்னை கூப்பிடலாம் தான் பார்த்தேன், ஆனா அங்க நடந்துக்கிட்டு விஷயத்தெல்லாம் பாக்குறதுக்கு அங்க இருந்து எனக்கு வரவே பிடிக்கல, அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அதெல்லாம் பாக்குறதுக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க 3 பேருமே வெளியே அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு பாட்டிக்கிட்ட என்ன என்ன அப்பத்தா நீ என்கிட்ட இருந்து ஏதாச்சும் விஷயத்த மறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா என்னடா விஷயம் மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல அப்பத்தா நீங்க தமிழ் வயித்துக்குள்ள 2 குழந்தை இருக்கிறதுன்னு சொன்னீங்கல்ல, நீங்க அதை தெரியாமலாம் சொல்ல, தெரிஞ்சுதான் சொல்லிருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு, ஆமாய்யா சேது, உன்னோட பொண்டாட்டிக்கு 2 குழந்தை பிறக்க போதியா, இந்த விஷயம் தமிழுக்கே தெரியாதியா அப்படின்றாங்க. இதை கேட்ட சேது பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு தமிழ்ச்செல்வியை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.